நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் மிக சிறப்பாக செயல்பட்டமையால் 8% வாக்கு வங்கியை பெற்றமையால் அவங்களுக்கு இப்போ பர்மனண்டா நிரந்தரமான ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அவங்களுடைய சின்னம் இப்போலிருந்து விவசாயி. ஏற்கனவே கரும்பு விவசாயி சின்னத்துல ஒரு பெரிய பர்ஃபார்மன்ஸ் அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து விவசாயிங்கிற அந்த சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் அவர்களுடைய கொள்கைக்கும் மிக மிக உகந்த ஒரு சின்னம். இது வந்து கண்டிப்பாக 2026 தேர்தலில் எதிரொலிக்கும். வாழ்த்துக்கள். எனக்கு கூட அது அண்ணனோட முகம் மாதிரி தான் இருந்துச்சு. அதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு?
ஆல்ரெடி விவசாய சின்னம் வேற ஒருத்தர் வாங்கிட்டாங்க. திரும்பவும் அண்ணனோட ஓட்டு ஏதாவது பிரியும் நினைக்கிறீங்களா அந்த விவசாய? ஏன்னா
இல்ல, மறுபடியும் அதே சின்னத்தை இல்ல வேற
போன வாட்டி கரும்பு விவசாயி சின்னத்தை எடுத்துட்டு மைக் சின்னம் கொடுத்தாங்க. வேணும்ட்டே அடாவடியா கர்நாடகால இருந்து ஒரு லெட்டர் பேடு கட்சி வந்து அந்த விவசாய சின்னத்தை, சாரி எனக்கு தொண்டை இன்னைக்கு ரொம்ப கறக்குது, ஒரு லெட்டர் பேடு கட்சி அந்த விவசாய சின்னத்தை அவருடைய ஓட்டை பிரிக்கணுங்கிறதுக்காக வந்து இங்க போட்டிட்டாங்க. இனிமே அந்த குழப்பமே இல்லை.
பாதிக்கு மேல அப்படியே கஷ்டமாயி. இது எப்படி இருந்துச்சு? என்ன சொல்லிக்கிட்டு
அக்கா போயிருங்க அக்கா. நீங்க அக்கா, நீங்க முகத்தை காட்டுங்க, அப்பதான் காட்டலாம்.
கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க தம்பி.
ஐயா, நீங்க மத்தவங்க ஒதுங்க.
ஒதுங்கி நில்லுங்க தம்பி.
அக்கா நீங்க நில்லுங்க, நான் எடுத்து கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நீங்க நில்லுங்க, நான் அழகா எடுத்துறேன். ஆ ஆ எடுத்தாச்சுண்ணே, எடுத்தாச்சு. நில்லுங்க நில்லுங்கண்ணே, நான் தரேன். போங்க. அவ்வளோதான் அவ்வளோதான்.
நான் மிரட்டி விடுவேன், என் அண்ணன் நிக்குது.
திருண்ணே திருண்ணே
அண்ணா சத்யா தம்பிண்ணே, அண்ணா சத்யா தம்பி, சத்யா அண்ணன், அண்ணா அண்ணா தலைவர் வாங்கிண்ணா.
இல்ல இல்ல இருக்கட்டுண்ணே.
அண்ணா ஒரு போட்டுறேண்ணே.
ஆ நல்லதுண்ணே அண்ணே, ஆ இருக்கட்டும்.
ஒரு போட்டுறேண்ணே. அண்ணா அண்ணா சத்யா தம்பிண்ணே.